கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இறை அர்ப்பணிப்புன்னா
இல்ல ஒரு இறை வழிபாடு தான், நல்ல சிந்தனையோடய இருக்கிறான்.
என்ன இறை வழிபாடு? என்ன நல்ல சிந்தனை? என்ன நல்ல சிந்தனை?
ஏதோ ஒரு
என்ன என்ன கரும? என்ன என்ன சிந்தனை? வீட்டு விட்டு வரவன் என்ன நல்ல சிந்தனை? ஒன்னா யாரையுமே நான் பேசலையா?
இல்ல அவங்கள சொல்ல வரலையா அடுத்து
ஒருத்தன் குடும்பத்தை விட்டு போனால் அது எப்படி நல்ல சிந்தனையா இருக்கான்? பொண்டாட்டி சரியில்லை விட்டு ஓட்டான். ஏன் பொண்டாட்டி சரியில்லாத பொண்டாட்டி வாழக்கூடாதா? ஏன் எத்தனை பொம்பளை ரெண்டு புருஷன் வந்து ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணுங்கிறான், முதல் பொண்டாட்டியை சும்மாவே சுற்றி இருந்துக்கிறாளுங்க. என்ன சொல்ல, என்ன என்ன உண்மை? சகிச்சுக்க முடியாமல் போயிட்டான்னு சொல்லிட்டு போயேன் சனியை. சகிச்சுக்க முடியாத ஒன்று பற்றி ஏன் பேசிக்கிறே நீ? இது ஒரு இறை சிந்தனை அர்ப்பணிப்பா. இதில்
இல்ல அவருக்கு இல்ல, பொதுவாகவே இதான்.
யார் பொறுப்புன்னு என்ன அர்ப்பணிப்பே? என்னத்தை அர்ப்பணிச்ச முதல்ல?
இல்ல அவங்களுக்கு அவமானங்கள்லாம் வரதான்.
ஏன் எனக்காக செருப்பு தைக்கிறவன் எனக்காக அர்ப்பணிக்கலையா வாழ்க்கைய? என் கக்கூசை கழுவி வைக்கிறவன் எனக்கு அர்ப்பணிக்கலையா? என் முடியை வெட்டினவன் எனக்கு அர்ப்பணிக்கலையா? இவங்களை விட இவங்களெல்லாம் அர்ப்பணிப்பானவனுங்களா சொல்லியா? என் முடியை வெட்டுறவனை விட யார் எனக்கு அர்ப்பணிப்பா செயல்படுவா? கக்கூசு அடிச்சுனா எடுக்கிறவன் எப்பேற்பட்டா இல்லை? இவங்களாம் முட்டாளுங்களா? இவனுங்கெல்லாம் இவங்க போய் போய் மேலே ஏறி மேலே உட்காந்து பானுங்க, தூக்கின்னு போகிறதுக்கு டோலியில் வர வச்சுன்னு தூக்கின்னு போனால் இவனுங்கெல்லாம் பெரிய இல்லை. இவங்கெல்லாம் கால் இருந்து நடக்காத மடையனுங்கெல்லாம் இவனுங்க அர்ப்பணிப்பா. இதில் வர மயிரில் அறிவு கட்ட முன்ன மாதிரி பேசிக்கிறீங்க. இன்னும் கூட கலியுகம் வந்த பிறகு உங்களுக்கு இன்னும் அறிவு இல்லாமல் இருக்குது, அர்ப்பணிப்புன்றீங்களே, அந்த வார்த்தையை தூக்கி போடுங்க.
இல்ல இப்ப இந்த கலியுகத்திலேயே கூட பாத்தீங்கன்னா ஒரு இறை
இறைநிலைக்கும் அர்ப்பணிப்புக்கு என்ன சம்மந்தம்? சந்தோஷமா வாழாது நீ எப்படி? நீ தானே நல்ல பட்டு வாங்கி விற்கணும், நீ தானே நல்ல ஃபோனை வாங்கி விற்கணும். அர்ப்பணிப்போட இருந்தால் நீ தானே நல்லது செய்யணும் இந்த நாட்டுக்கு, சொல்லியா? நல்ல தானியங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும், அதானே அர்ப்பணிப்பு.
வசதி இல்லாதவங்க இருக்கிறாங்க,
வசதி இல்லைன்னா வசதி இல்லைன்ட்டு சூத வாய் பண்ணி சும்மா போ, ஒத்த பட்னி என்ன?
வசதி இல்லை வாய்ப்புகள் இல்லாதவங்க இருப்பாங்க.
அத்தவங்கிட்ட பிச்சை எடுத்து ஒரு வேலையை வச்சுன்னு இப்போ நாய். அர்ப்பணிப்ப அடுப்பத்து வச்சுட்டு எங்களை சோறு போட சொல்லுவீங்களா நாய்ங்க? சாணியை நாங்கள் உழைச்சி கொடுப்போம், நீ உன் பேர் ஏற்றிப்பியா வள்ளல் மயிரில்? இதெல்லாம் அர்ப்பணிப்பா? இதெல்லாம் அசிங்கம் இல்லை. எவனா உழைச்சிட்டு வருவான் உட்காந்து நீ உன் பேர் ஏற்றிப்பியா உன் போட்டோ போட்டுக்கினே? உனக்கு கோயில் ஒரு கேடு சனியை, முக்காடு எடுத்துட்டு வாடா மொட்டை. புரியுதா? புரியலனா உன் பிரச்சனை. அர்ப்பணிப்பாம அசிங்க பிடிச்சுங்க.
கொஞ்சம் கூட சொர்ணம் கெட்டு போய் மனுஷனா நம்ம எவ்வளோ அர்ப்பணிப்பாக்குறான் என் பொண்டாட்டி. என்ன ரெண்டாவது பிள்ளைய பெற்று குத்தா இவனோட அவன் அர்ப்பணிப்பானவனா? ரிக்ஷா எடுத்து போய்க்கிறான் அவன் அர்ப்பணிப்பானவனா தெரியலையா உனக்கு? எவ்வளோ கஷ்டம் அந்த எலிஃபென்ட் பீரியட்ல எழுதுறானோட ஒரு மகானை பார்க்க முடியுமா நீ? மயிரில் ஒருத்த உட்காந்து ஓரமாக உட்காந்து பாட்டி ஆகிட்டானா பெரிய மயிராயிட்டானா அவன்? கால் வீங்கி போன காலோட ஒருத்தர் சைக்கிள் ரிக்ஷா மிச்சு போய்க்கிறான், எப்பேற்பட்ட அர்ப்பணி போடுகிறான். ரெண்டு புள்ளைய பெற்று காப்பாற்றுறான், அவனுக்கு புள்ளைய பிறந்து பாரு, உனக்கு தெரியும் யார் அர்ப்பணிப்பானவன்? அந்த சீனம் சலத்தனியமாக ஊற்றி நிற்குது அப்படியே அந்த சைக்கிள் இருக்க வச்சு எங்கள் அப்பா படிக்க வச்சான், எங்கள் அப்பா எனக்கு அர்ப்பணிப்பானவன் இல்லையா? மயிரில் அவன் மகானா அவன் சொல்லியா?
இல்லை, நான் நீங்க அதை சம்மந்தப்படுத்திட்டீங்க. அடுத்த கேள்விக்கு போயிட்டேன்.
எந்த கேள்வியுமே போகக்கூடாது, தப்பு இல்லை இது. அந்த மாதிரிலாம் என்னை ஒத்துக்கவே மாட்டேன் நான். என்ன ஒருத்தர் கஷ்டப்பட்டு வந்து உட்காந்து தூங்கி நல்லா நிம்மதியாக வந்து ஜாலியாக பேசிட்டு போய் என்னை வெறுப்பேற்றி பார்ப்பீங்களா?
இல்லைங்க
அர்ப்பணிப்பு இவ்வளோ சொல்லியும் புரியலன்னா என்ன இது அர்த்தம்? அர்ப்பணிப்பாமே.
இல்லைங்க, அவங்க ஆன்மீக வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஐயா ஆமா, ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
திருடு வாழ்க்கை வாழ்ந்தானுங்கன்னு சொல்லி, திருட்டு வாழ்க்கை வாழ்ந்தானுங்க, ஏமாத்திருந்தானுங்கன்னு சொல்லி.
ஊர் உலகத்துக்கு ஒரு சாமியாரா தெரிந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் அந்த அவமானங்கள்லாம் வருது.
வரத்தான் செய்ய பண்ணி ஏமாத்தினா அவமானம் வராம என்ன வரும்? வரத்தானே ஏன் செய்யும்? வரதான். ஏன் உண்மையாகிற எனக்கே அவமானம் வருதுன்னா பொய்யா இருந்தாருக்க எவ்வளோ அவமானம் வரான்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.